அனைவரும் அமர்ந்தவாறே இறைவார்த்தைக்கு செவிமடுப்போம். புனித பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகம், அலகு 11, இறை வார்த்தைகள் 26 முதல் 31 முடிய. நீங்கள் இந்த அப்பத்தை உண்டு கிண்ணத்தில் பருகும் போதெல்லாம் ஆண்டவருடைய சாவை அவர் வரும் வரை அறிவிக்கிறீர்கள். ஆகவே எவராவது தகுதியற்ற நிலையில் இந்த அப்பத்தை உண்டால் அல்லது ஆண்டவரின் கிண்ணத்தில் பருகினால் அவர் ஆண்டவரின் உடலுக்கும் இரத்தத்திற்கும் எதிராக குற்றம் புரிகிறார். எனவே ஒவ்வொருவரும் தம்மையே சோதித்தறிந்த பின்பே இந்த அப்பத்தை உண்டு கிண்ணத்தில் பருக வேண்டும். ஏனெனில் அவருடைய உடல் என உணராமல் உண்டு பருகுபவர் தம்மீது தண்டனை தீர்ப்பையே வருவித்துக் கொள்கிறார். இதனால்தானே உங்களில் பலர் வலுவற்றோராயும் உடல் நலமற்றோராயும் இருக்கின்றனர், மற்றும் பலர் இறந்தும் விட்டனர். ஆனால் நம்மை நாமே சோதித்தறிந்தோமானால் நாம் தீர்ப்புக்கு ஆளாக மாட்டோம். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவனுக்கு நன்றி. இறையேசுவில் பிரியமான அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, புனித சூசையப்பரின் பாதுகாவில் வாழும் அன்பு பிள்ளைகளே, நற்கருணை ஆண்டவரை நம்முடைய வீதிகளில் சுமந்து வந்து அழைத்து வந்து அவர் நம்மை சந்திக்கிறார் என்ற நம்பிக்கையோடு குழந்தைகளுக்காக, இளையோருக்காக, நம்முடைய குடும்பங்களுக்காக, நம்முடைய இல்லங்களிலும் நம்முடைய ஊரிலும் இருக்கக்கூடிய நோயாளர்களுக்காக, முதியவர்களுக்காக சிறப்பான விதத்திலே ஜெபித்து இந்த நற்கருணை ஆண்டவர் நம்முடைய வாழ்வினுடைய மையமாக விளங்குகிறார். இந்த நற்கருணை ஆண்டவரே நம் அனைவரையும் ஆசீர்வதிக்கிறார். இந்த நற்கருணை ஆண்டவரே நம்முடைய வாழ்க்கையை வழி நடத்துகிறார் என்ற நம்பிக்கையோடு இதோ நற்கருணை ஆண்டவர் முன்பாக அமர்ந்து ஜெபித்துக் கொண்டிருக்கிறோம்.
இந்த வேளையிலே புனிதர்களின் வாழ்க்கையில் இந்த நற்கருணை எந்த அளவிற்கு மாற்றங்களையும் நம்பிக்கையையும் அவருடைய வாழ்க்கையில் ஏற்படுத்தியது என்பதை குறித்து உங்களோடு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். அன்னை தெரசாவிடம் கொல்கத்தா நகரத்து பேராயர், அம்மா, நீங்கள் எங்களுடைய மறை மாவட்டத்தில் பணி செய்ய வேண்டுமென்றால் உங்களுடைய அருள் சகோதரிகளுக்கு நாங்கள் எத்தகைய வசதிகளை ஏற்பாடு செய்து தர வேண்டும் என்ற கேள்வியை முன்வைக்கிறார். அன்னை தெரசா அமைதியாக, அன்பாயிரவர்களே, எங்களுக்கு ஒரே ஒரு குருவானவரையும் அவர் வழியாக ஒவ்வொரு நாளும் திருப்பலியை நிறைவேற்றக்கூடிய பாக்கியத்தையும் அந்த திருப்பலியின் வழியாக நற்கருணையை சந்தித்து உட்கொள்ளக்கூடிய பாக்கியத்தையும் எங்களுக்கு இந்த ஒரு வசதியை மட்டும் செய்து கொடுங்கள் போதும் என்று அன்னை தெரசா அந்த பேராயரிடம் பதிலளித்தார்களாம். அன்னையினுடைய வாழ்க்கையில் எவ்வளவு ஒரு ஆழமான நம்பிக்கையை பார்த்தீர்களா? 1976ஆம் ஆண்டு அமெரிக்காவில் பிலடெல்பியா என்று சொல்லக்கூடிய மாநகரிலே நடைபெற்ற நற்கருணை மாநாட்டிலே அன்னை தெரசாவை குறித்து ஒரு கேள்வி எழுப்பப்பட்டது. உங்களுடைய வாழ்க்கையினுடைய மகிழ்ச்சியும் ஆற்றலும் ஊற்றுமாக இருப்பது எது என்று கேட்டார்கள். அன்னை தெரசா அருமையாக தன்னுடைய உள்ளத்தின் ஆழத்திலிருந்து ஒரு பதிலை அளித்தார்கள். நற்கருணையே எங்கள் வாழ்க்கையின் மகிழ்ச்சியும் ஆற்றலும் ஊற்றுமாக இருக்கிறது. நாங்கள் எங்களுடைய நாளை நற்கருணை ஆண்டவர் முன்பாகவே தொடங்குகிறோம். அந்த நாளை நற்கருணை ஆண்டவரோடைய வாழ்க்கையை வாழ்கிறோம். நற்கருணை ஆண்டவரோடையே அந்த நாளையும் முடிக்கிறோம் என்று அன்னை தெரசா அங்கே கூடி கேள்வி எழுப்பிய அனைத்து மக்களுக்கும் நற்கருணை ஆண்டவர் மீது எவ்வளவு அன்னை தெரசாவும் அவருடைய சபை சகோதரிகளும் நம்பிக்கை கொண்டவர்களாக வாழ்ந்தார்கள் என்பதை அழகாக எடுத்து கூறுகிறார். நம்முடைய வாழ்க்கையிலே நாம் அன்னை தெரசாவை போல நற்கருணை ஆண்டவரே நம்முடைய வாழ்க்கையின் நாளின் தொடக்கமும் வாழ்வினுடைய உடனிருப்பும் முடிவுமாக இருக்கிறார்கள் என்று சொல்ல முடியுமா? அத்தகைய வாழ்க்கையில் அத்தகைய நம்பிக்கையை நாம் நற்கருணை ஆண்டவர் மீது கொண்டிருக்கிறோமா என்பதை சிந்தித்து பார்ப்போம். புனித தாமஸ் அக்குவினாஸ் நற்கருணையை பற்றி சொல்லுகிற பொழுது இது அன்பின் அருட்சாதனம் என்று சொல்கிறார். ஒரு மனிதன் தன்னுடைய வாழ்க்கையில் முழுமையாக அன்பை அனுபவிக்க வேண்டும் என்றால் தன்னுடைய வாழ்க்கையில் அன்பின் நிறைவால் நிரப்பப்பட வேண்டும் என்றால், ஒரு மனிதன் பிறருக்கு அன்பை வாரி வழங்க வேண்டுமென்றால் அவன் ஒவ்வொரு நாளும் இந்த நற்கருணை என்கிற அருள் சாதனத்திலே முழுமையாக பங்கேற்க வேண்டும் என்று அழகாக தாமஸ் அக்வினாஸ் கூறுகின்றார். ஒரு முறை ரோமை நகரிலே ஒரு சிறுவன் அங்கே வாழ்ந்து வருகிறான். அந்த காலகட்டத்தில் வலேரியான் என்று சொல்லக்கூடிய அரசன் ரோமை நகரை ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார். ரோமை அரசரு கீழ் இருக்கக்கூடிய மக்கள், கிறிஸ்தவர்களாக இருக்கக்கூடியவர்கள் நம்மை போல அவ்வளவு எளிதாக திருப்பலியிலெல்லாம் கலந்து கொள்ள முடியாது. திருப்பலி என்பது ரகசியமாக மறைவான இடங்களிலேயே நடைபெற்று கொண்டிருந்த காலம். கிறிஸ்தவர்கள் என்றால் கொன்று குவிக்கப்படுவார்கள் என்று சொல்லப்பட்ட காலம். அப்படிப்பட்ட காலத்திலே அந்த மக்கள் கூட்டத்தினுடைய தலைவராக இருந்த ஆயர் அவர்கள் ஒரு மறைவான இடத்திலே திருப்பலி நிறைவேற்றி கொண்டிருக்கிறார்கள். நிறைவேற்றி கொண்டிருந்த சூழல் முடிந்தவுடன் அவர் ஒரு வேண்டுதலை வைக்கிறார். சிறைச்சாலையில் வாடக்கூடிய கிறிஸ்தவ நண்பர்களுக்காக யாரேனும் நற்கருணையை எடுத்துச் செல்ல முடியுமா என்ற கேள்வியை வைக்கிறார். எல்லாரும் ஆச்சரியமாக பார்க்கிறார்கள். நற்கருணையை எடுத்துச் செல்லும் பொழுது ரோமை படை வீரர்கள் கரங்களில் நான் அகப்பட்டு கொண்டேன் என்றால் என்னுடைய வாழ்வு, என்னுடைய உயிர் போய்விடுமே என்று பயப்படுகிறார்கள், அச்சப்படுகிறார்கள். ஆனால் அங்கே ஒரு சிறுவன் தன்னுடைய கரங்களை உயர்த்தி, ஆயரவர்களே, நான் தயாராக இருக்கிறேன். நம்முடைய கிறிஸ்தவ நண்பர்களுக்காக, சிறைச்சாலையில் வாடக்கூடிய அந்த நண்பர்களுக்காக இந்த நற்கருணை ஆண்டவரை சுமந்து செல்ல, எடுத்துச் செல்ல நான் தயாராக இருக்கிறேன் என்று தன்னுடைய கரங்களை உயர்த்தினான். ஆயர் அவர்களும் அந்த சிறுவனை நற்கருணையை எடுத்துச் செல்ல தேவையான அறிவுரைகளை, பாதுகாப்பையும் கொடுத்து நற்கருணை ஆண்டவரை அவருடைய கரங்களில் கொடுக்கிறார். அவன் அப்படியே பயபக்தியாக அதை மறைத்து வைத்து, யாருக்கும் தெரிந்துவிடக்கூடாது, யாரும் இதை பார்த்து விடக்கூடாது, அதே வேளையில் இந்த நற்கருணை மீதுள்ள பக்தியும் குறைந்து விடக்கூடாது, அந்த நற்கருணைக்கு நான் அவசங்கீர்த்தனம் ஏதாவது செய்துவிடக்கூடாது என்ற நம்பிக்கையோடு அமைதியாக உள்ளத்தில் ஜெபித்தவனாக நற்கருணை ஆண்டவரை அப்படியே மறைத்து வைத்து கொண்டு சென்று கொண்டிருக்கிறான். சென்று கொண்டிருக்கக்கூடிய பாதையில் அவருடைய நண்பர்கள் அங்கே விளையாட்டு மைதானத்தில் விளையாடி கொண்டிருக்கிறார்கள்.
அங்கே விளையாடுவதற்கு ஒரே ஒரு ஆள் குறைவாக இருக்கிறது. உடனே ஒரு நண்பர் அவனை வேகமாக அழைத்து, தார்சியூஸ், இங்கே வேகமாக வா, எங்களோடு விளையாட வேண்டும் என்று அழைக்கிறான். அவன் மறுக்கிறான். அமைதியாக அந்த இடத்திலே நிற்கிறான். அதை பார்த்த நண்பர்கள், இவன் எதையோ ஒன்றை மறைத்து கொண்டு சென்றிருக்கிறான், அது என்னவென்று தெரியவில்லை என்று பார்ப்போம் என்று அருகிலே செல்கிறார்கள். சென்று பார்க்கிற பொழுது அங்கே நற்கருணை ஆண்டவரை அவன் பயபக்தியோடு மறைவாக எடுத்துச் செல்வதை கண்டுபிடிக்கிறார்கள். ஏ, இவன் கிறிஸ்தவன், இவன் கிறிஸ்தவர்கள் உண்ணக்கூடிய ஏதோ ஒரு பொருளை எடுத்துச் செல்கிறான் என்று சொல்லி கத்துகிறார்கள். அதற்குள்ளாக அந்த செய்தி பரவி அங்கே ரோமை படை வீரர்கள் வருகிறார்கள். அந்த தார்சியூஸ் என்று சொல்லக்கூடிய சிறுவனை அப்படியே நைய புடைத்து அடித்து அந்த இடத்திலேயே இரத்தம் குற்றுயிராக விழும்படியாக அவனை கொன்று குவித்து விடுகிறார்கள். அவன் இறக்கிறான். அவன் புனிதனாக திருச்சபையால் உயர்த்தப்படுகிறான். எவ்வளவு ஆழமான நம்பிக்கை பாருங்கள் அந்த சிறுவனுக்கு. இந்த காலகட்டத்திலே நம்முடைய குழந்தைகளுக்கு இந்த நற்கருணை விசுவாசத்தை கொடுப்பதற்கு நாம் ஒவ்வொருவரும் பெற்றோர்களாக இருக்கக்கூடிய நாம் அழைக்கப்படுகிறோம். நற்கருணை அருள் சாதனத்தை பெறுகிற பொழுது அவர்களுக்கு அந்த ஆழமான விசுவாசத்தை, நம்பிக்கையை, நற்கருணையினுடைய மகிமையை சொல்லிக் கொடுப்பதற்கு அழைக்கப்படுகிறோம். இந்த அருள் சாதனம், நற்கருணை அருள் சாதனத்திற்காக வருகிற பொழுது அவனுக்கு நல்ல விலையுயர்ந்த ஆடைகளை அணிவிக்கிறோம், நல்ல விலையுயர்ந்த பொருட்களை வாங்கி கொடுக்கிறோம், அந்த விழாக்களை சீரும் சிறப்புமாக கொண்டாடுகிறோம். ஆனால் நற்கருணை பற்றிய மறைக்கல்வியை, பக்தியை போதிக்கிறோமா? உள்ளார்ந்த விதத்திலே அவனுக்கு சொல்லிக் கொடுத்ததை விதைக்கிறோமா என்பதை சற்று சிந்தித்து பார்ப்போம். புனித மேக்ஸ்மில்லியன் கோல்பி அவர் அருமையாக சொல்வார், வானதூதர்களுக்கு மனிதர்கள் மீது ஒரு பொறாமை, வானதூதர்களுக்கு மனிதர் மீது ஒரு பொறாமை. அது என்ன பொறாமை என்றால், இந்த மனிதர்களுக்கு ஒரு அழகான ஒரு பாக்கியமான ஒரு செயல் கிடைக்கிறது. இந்த நற்கருணை ஆண்டவரை ஒவ்வொரு நாளும் சந்தித்து அவரை உட்கொள்ளக்கூடிய பாக்கியம் கிடைக்கிறது. எனவே அந்த வானதூதர்களுக்கு மனிதர்கள் மேலே அப்படிப்பட்ட ஒரு பொறாமை. பாருங்கள், நாம் இதை உணர்ந்திருக்கிறோமா? நாம் ஒவ்வொருவரையும் பார்த்து, நற்கருணையை சந்திக்கிற, நற்கருணையை உட்கொள்கிற ஒவ்வொரு மனிதர்களையும் பார்த்து நம்முடைய வானதூதர்கள் பொறாமைப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு கிடைக்காத பாக்கியம் மனிதர்களாகிய நம் ஒவ்வொருவருக்கும் கிடைத்து கொண்டிருக்கிறது என்று. புனித பிரான்சிஸ்கோ மார்டோ, இவர் யார் என்றால் பாத்திமா மாநகரிலே காட்சி கொடுத்த ஜெசிந்தா, சகோதரி ஜெசிந்தா அவர்களுடைய உடன் பிறந்த சகோதரர். இவருக்கு ஆலயத்தில் மிக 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 பிடித்த ஒரு இடம் என்றால் நற்கருணை பேழை.
ஆலயத்திற்கு எப்பொழுது சென்றாலும் நற்கருணை பேழையை மட்டும் அப்படியே உற்று நோக்கி கொண்டு பார்த்து கொண்டே இருப்பாராம். நற்கருணை பேழையை அப்படியே பார்த்து பல நாட்கள் ஆலயத்தில் உறங்கியதும் உண்டு என்று அவருடைய வாழ்க்கை வரலாறு நமக்கு எடுத்துச் சொல்கிறது. ஒரு சிறுவனாக நற்கருணையை சந்திப்பதற்காக ஆலயத்தில் செல்லக்கூடிய ஒரு வாழ்க்கையை வாழ்ந்திருக்கிறார் புனித பிரான்சிஸ்கோ மாண்டோ. நம்முடைய குழந்தைகளை அப்படிப்பட்ட வாழ்க்கையை சொல்லிக் கொடுப்போம். புனித ஜான் மரிய வியானி அவர் நற்கருணையை பற்றி சொல்லுகிற பொழுது சொல்வார், நற்கருணை ஆண்டவருடைய பாதத்தில் அமர்ந்திருப்பது என்பது ஒரு எஜமானினுடைய காலடியில் படுத்து கிடக்கக்கூடிய நாயை போன்றது. அந்த நாய் எப்படி நன்றி உணர்வோடு தன்னுடைய தலைவனுக்கு, எஜமானுக்கு பணிந்து அந்த காலடியில் படுத்து கிடக்கிறதோ, அதே போல நற்கருணை ஆண்டவருடைய பாதத்தில் நாம் இருக்கிற பொழுது நம்முடைய வாழ்க்கை உண்மையிலேயே ஒரு தலைவனின் பாதத்தில் கீழ் இருக்கக்கூடிய உணர்வை நாம் பெறுகிறோம் என்று புனித ஜான் மரிய வியானி அருமையாக எடுத்துக் கூறுகிறார். புனித அகஸ்டின் அசிசியார் அவருடைய வாழ்க்கையில் நற்கருணையை பற்றி கூறுகிற பொழுது, இந்த உலகத்தில் உன்னத பணிவு, அடக்கமான கம்பீரம் எதுவென்றால், உன்னத பணிவு அடக்கமான கம்பீரம் எதுவென்றால், இந்த உலகத்தையே படைத்த கடவுள், இந்த உலகத்தை உண்டாகுக என்று சொன்ன உடனே உண்டான கடவுள், வார்த்தையான கடவுள் தன்னை ஒரு சிறிய வெண்ணிற அப்பத்தில் மறைத்து நமக்காக எப்பொழுதும் உலகம் முடியும் வரை என்னாலும் உங்களோடு இருக்கிறேன் என்று சொல்லி தன்னை அப்படியே கீழ்ப்படிதல் உள்ளவராக இந்த அப்பத்தில் ஒளித்து மறைத்து நமக்காக எப்பொழுதும் இருக்கக்கூடிய அந்த செயல்தான் இந்த உலகத்திலே உன்னதமான பணிவு, அடக்கமான கம்பீரம் என்று புனித அசிசியார் அருமையாக எடுத்துச் சொல்கிறார். நமக்காக தன்னையே முழுமையாக இந்த நற்கருணையில் வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறார். நாம் அவரை அந்த வெளிப்பாட்டை உணர்கின்றோமா? சியனா நகர் புனித கேத்ரின் அவர் தன்னுடைய வாழ்க்கையில் 8 வயதிலிருந்து தன்னுடைய வாழ்க்கையின் கடைசி வரை அவர் உண்ட உணவு ஒன்று உண்டு என்றால் அது நற்கருணை மட்டுமே. நற்கருணையை மட்டுமே அவர் உண்டு தன்னுடைய வாழ்க்கையை முடித்து கொண்டார். வேறு எந்த உணவும் எடுக்கவில்லை, நற்கருணையை மட்டும் அவர் உண்டிருக்கிறார். பாருங்கள், எவ்வளவு ஆழமான நம்பிக்கை அந்த புனிதருக்கு, அந்த புனித சியன்னா கத்தர்னம்மாளுக்கு இருந்திருக்கிறது. நம்முடைய வாழ்க்கையிலே அப்படிப்பட்ட நம்பிக்கையை கொண்டவர்களாக வாழ வேண்டும். புனித கார்லோ அக்யூஸ் சமீபத்திலே திருத்தந்தை அவர்களால் புனிதராக உயர்த்தப்பட்ட ஒரு 14 வயது சிறுவன்.
கத்தோலிக்க விசுவாசத்தில் வளர்ந்த அந்த சிறுவன் அவருடைய பெற்றோரால் கத்தோலிக்க விசுவாசத்தை ஆழமாக ஊட்டி அவர் அப்படியே வளர்கின்றார். அவர் செய்த ஒரே காரியம், இன்றைய இளைஞர்கள் எல்லாரும் கையில் மொபைல் வச்சிருக்கிறோம், எல்லாரும் மொபைலில் நிறைய ரீல்ஸ் போடுறோம், எல்லாரும் மொபைலில் நிறைய வாட்ஸ்அப் செய்திகளை பரப்புகிறோம், இன்ஸ்டாகிராம்ங்கிறோம், நிறைய சொல்கிறோம். ஆனால் இந்த இளைஞனை பாருங்கள், அவன் தன்னுடைய இணையதளத்தில் நற்கருணையை பற்றிய ஆழமான விசுவாசமான மறை உண்மைகளை அதிகமாக பகிர்ந்து கொண்டான். அவன் 14 வயதிலே அருமையாக அதை செய்தான். எனவே திருத்தந்தை அவர்கள் இணையதளத்தின் பாதுகாவலராக அதனை உயர்த்தி புனிதராக்குகிறார். நற்கருணையை தன்னுடைய வாழ்க்கையில் இந்த உலகத்தில் உள்ள எல்லா இளைஞர்களும் சிறுவர் சிறுமியர்களும் இணையதளத்தை தவறாக பயன்படுத்தி கொண்டிருந்தார்கள். ஆனால் அவன் நற்கருணை விசுவாசத்தை, நற்கருணை மறைபொருளை அந்த இணையதளத்தில் பகிர்ந்து கொண்டதனால் திருத்தந்தை திருச்சபை அவனை புனிதராக இணையதளத்தின் பாதுகாவலராக உயர்த்துகிறது. அன்புக்குரியவர்களை, சற்று சிந்தித்து பார்ப்போம். இன்று நம்முடைய வாழ்க்கையிலே இந்த நற்கருணை ஆண்டவரை நம்முடைய வீதிகளிலே எடுத்து வந்திருக்கிறோம். நமக்கு வாய்ப்பு கிடைக்கின்ற பொழுதெல்லாம் திருப்பலியில் நற்கருணையை உட்கொள்கிறோம். நம்முடைய கத்தோலிக்க ஆலயங்களில் நற்கருணை மையமாக இருக்கிறது எப்பொழுதும் ஜெபிப்பதற்காக. இந்த நற்கருணை விசுவாசத்தை நம்முடைய சிறுவர் சிறுமியருக்கும் இளையோர் இளைஞர்களுக்கும் எல்லாருக்கும் கொடுப்பதற்கு நாம் கடமைப்பட்டிருக்கிறோம். அந்த நம்பிக்கையை நாம் கொடுக்க வேண்டும். எந்த அளவிற்கு அந்த நம்பிக்கையை நாம் கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறோம்? முன்னர் காலத்திலெல்லாம் சொல்லுவாங்க, காலையில் எதுவுமே சாப்பிடக்கூடாது நற்கருணையை உட்கொள்வதற்கு முன்பாக, ஒரு மணி நேரத்திற்கு முன்பாக வரைக்கும் எதுவும் சாப்பிடக்கூடாது என்று சொல்வார்கள். தண்ணீர் மட்டும் குடித்து கொண்டு திருப்பலியில் பங்கேற்று உணவை உட்கொள்ளலாம், நற்கருணையை உட்கொள்ளலாம் என்று சொல்வார்கள். ஆனால் அந்த பழக்கமெல்லாம் மலையேறிவிட்டது. புனித ஜஸ்டின் இந்த கருத்தை ஆழமாக சொல்லுகிறார். நற்கருணையை உட்கொள்வதற்கு முன்பாக எந்த திட உணவையும் உட்கொள்ளக்கூடாது. எனவேதான் நம்முடைய கிராமங்களிலே அதிகாலையில் திருப்பலி வைக்கக்கூடிய பழக்கம் இருந்தது. காலையில் முதல் முதலாக நற்கருணை ஆண்டவரை உட்கொண்டு நாம் நம்முடைய வாழ்க்கையை தொடங்க வேண்டும் என்று. அதே போல நற்கருணை திருத்தலங்களுக்கு செல்கிற பொழுது சொல்வார்கள், அங்கே குருக்கள் வந்து சொல்வார்கள், என்ன சொல்லுவாங்க? தங்களையே தயாரித்த கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள் மட்டும் நற்கருணையை உட்கொள்ளட்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் பல நேரங்களில் சிந்தித்திருக்கிறேன், யோசித்தது உண்டு. ஒருவேளை நற்கருணையை பெற வரக்கூடிய கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள் சரியான விதத்திலே வந்து நற்கருணையை பெற்றார்கள் என்றால் அங்கே வரக்கூடியவர் கத்தோலிக்கரா அல்லது கத்தோலிக்கர் அல்லாதவரா என்பது தெளிவாக தெரியும். புனித அகஸ்தினார் சொல்கிறார், நற்கருணையை வருகிற பொழுது தலை வணங்கி அவரை ஆராதித்து நற்கருணையை பெற வேண்டும். நம்முடைய உரோமை திருப்பலி நூல் சொல்கிறது, இது கிறிஸ்துவின் திரு உடல் என்று சொல்லுகிற பொழுது எல்லாரும் என்ன பதில் சொல்லணும்? ஆமீன். எத்தனை பேர் ஆமேன் என்று பதில் சொல்கிறோம்? ஆமேன் என்றால் நற்கருணை கிறிஸ்துவின் திருவுடல், அது அப்படியே ஆகட்டும் என்று நான் நம்புகிறேன் என்பது பொருள். நாம் நம்பிக்கை கொண்டவர்களாக நற்கருணை விசுவாசத்தில் வளர்கிறோமா? இனிமேல் திருப்பலியில் கலந்து கொள்ளுகிற பொழுது, நற்கருணையை பெறுகிற பொழுது உரக்க முழக்கமிட்டு ஆமேன் என்று பதிலொழித்து நற்கருணையில் ஆண்டவர் இருக்கிறார் என்று நம்பி அந்த ஆண்டவரை நம்முடைய உள்ளத்தில் தாங்கி நம்முடைய இல்லத்திற்கு எடுத்து சென்று அந்த இல்லத்தில் நற்கருணை ஆண்டவருடைய பிரசன்னம், இவரே நம்முடைய வாழ்க்கையினுடைய மையம் என்பதை உணர்ந்து வாழ்கிறோமா? அப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழ இந்த திருவிழா, நம்முடைய பாதுகாவலர் புனித சூசையப்பருடைய விழா நமக்கு உதவி செய்யட்டும். இந்த நற்கருணை வழியின் வழியாக, பவனி வழியாக அவருடைய ஆசிரை நிரம்ப பெற்றுக்கொள்வோம். ஆமென்.